வேங்கை வயல் வழக்கில் பாதிக்கப்பட்ட மக்களின் தரப்பை குற்றம் சாட்டப்பட்டிருப்பதாக கண்டித்து பத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்பதாவது நாளாக மீண்டும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கில் போலீசார் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் வேங்கை வயல் கிராமத்தை சேர்ந்த முரளிராஜா, சுதர்சன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் குற்றவாளிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றப்பத்திரிகையில் முரண்பாடு உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் மீது பழி சுமத்தப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி வேங்கை வயலை சேர்ந்தவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் முரளிராஜாவின் பாட்டி கருப்பாயி கடந்த முப்பதாம் தேதி உயிரிழந்ததை அடுத்து ஐந்து நாட்களாக நடைபெற்று வந்த தர்ணா போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மீண்டும் அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் தர்ணா போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக இன்று ஒன்பதாவது நாளாக பத்துக்கும் மேற்பட்டோர் தர்ணாவில் ஈடுபட்டனர்.